விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் இன்று கன மற்றும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், தஞ்சை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, திருவாரூர், திருவள்ளூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பள்ளி, கல்லூரிகளுக்கும் சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகை முடிந்து மக்கள் ஒட்டுமொத்தமாக சென்னையை நோக்கி படையெடுத்ததால் செங்கல்பட்டு அடுத்த சிங்கப்பெருமாள் கோவில், ஊரப்பாக்கம், கிளாம்பாக்கம், வண்டலூர் பகுதிகளில் மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு கார், பைக்குகள் அணிவகுத்து நின்றன. முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட உகந்த நாட்களான கந்தசஷ்டி விரதம் இன்று தொடங்குகிறது. சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் அக்டோபர் இருபத்தி ஏழில் நடக்கிறது. நான்கு நாள் சுற்றுப்பயணமாக கேரளா சென்றுள்ள ஜனாதிபதி முர்மு இன்று சபரிமலையில் தரிசனம் செய்கிறார்.